வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. நடிகை சிம்ரன் ஒரு காலகட்டத்தில் வந்து தமிழ் சினிமாவை ஆட்டி படைச்சவங்க. தமிழ் சினிமாவுடைய கனவு கன்னியாக இருந்தது வந்து நம்ம சிம்ரன் அவர்கள். அதாவது சினிமாவில் ரசிக்காதவர்கள் இருந்திருக்க முடியாது. அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், அவருடைய அந்த நடனமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து அவர் அவர் அவருக்கான ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தையே வந்து சிம்ரன் வந்து தன்னுடைய கைக்குள்ள வச்சிருந்தாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு பல மொழிகள்லையும் அவருடைய படங்களுக்கு வந்து பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. சிம்ரன் வந்து எவர் கிரீன் சிம்ரனாவே இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு காலகட்டத்தில் எல்லா ஸ்டார்ஸோட சேர்ந்து நடிச்சாங்க. அவங்க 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 சேராத நடிகர்கள், உச்ச நடிகர்களே கிடையாது, எல்லாரோடும் சேர்ந்து நடிச்சிட்டாங்க. அப்படி ஒரு கோல வச்சுக்கிட்டு இருந்த சிம்ரன் வந்து ஒரு காலகட்டத்தில் திருமணம் செய்துக்கிட்டு அவங்க குடும்ப வாழ்க்கைக்குள்ள கடந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாம இருந்தது. அப்புறம் வந்து திடீர்னு நான் நம்ம நடன நிகழ்ச்சிக்கெல்லாம் நடுவராக வந்தாங்க. அப்புறம் பாடல் பாட்டு பாடுற ஷோஸ், டிவி ஷோஸ்லாம் நடுவராக வந்தாங்க. அப்புறம் ஏதோ நிறைய நிறைய விஷயங்கள்லாம் வருவாங்க. எப்போவாவது ஏதோ ஒரு சின்ன படத்துல வந்து தலை காட்டுவாங்க. ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு அவங்கள பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஆனால் அதே மாதிரி சிம்ரனுடைய அந்த எந்த தோற்றமோ எந்த விஷயமோ மாறவே இல்லை. அப்படியே உடம்பு மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த வயசான விஷயங்களே பெருசா தெரியாத அளவுக்கு சிம்ரன் தன்னை வந்து ஆஹ் தன்னை மாத்திக்கிட்டு மெருகேற்றிக்கிட்டு அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை அவங்க நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. என்ன சிம்ரனை பத்தி இவ்வளவு நேரம் என்ன பேசுறீங்க, என்ன சிம்ரன் பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஒரு ரெண்டு நாளா இதுதான் வந்து இணையத்தை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு, பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆஹ் சிம்ரன் வந்து கொந்தளிச்சு போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க, ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. என்ன கொந்தளிச்சிருக்காங்க, அவங்கள யார் சொரிஞ்சு விட்டது, அவங்கள என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் அந்த கோபம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? பலருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலனாலும் நம்முடைய வியூவர்ஸ்க்காக, நம்முடைய பார்வையாளருக்காக இந்த விஷயத்தை நம்ம வந்து தெளிவுபடுத்தணும்னா நல்லா இருக்கும்னு தோணுது. நம்ம விசாரிச்ச வகையில நமக்கு கிடைத்த தகவல், நம்ம பார்த்த தகவல், நாம கேட்ட தகவல், நம்ம படித்த தகவலை வச்சு இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். வழக்கமா வந்து இணையத்துல, அதுவும் சினிமா சம்பந்தமான செய்திகள்ல பல செய்திகளை வெறும் வாயிலேயே மென்னுகிட்டு இருக்கிற ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு கும்பல் இருக்கு. இவங்க என்ன பேசினாலும் சர்ச்சையா தான் இருக்கும். ஆனா அதனால அவர்களுக்கு ஆதாயம் இருக்கும், அந்த செய்தியை கேட்கிறவர்களுக்கு அந்த நேரத்துக்கு ஒரு பரபரப்பு இருக்கும், அதுக்கு அதுல உண்மையே இருக்காது. அப்படி சொன்னா பல பேருக்கு வந்து கோபம் வரும். ஏண்டா என்னடா இது, யாரை சொல்றீங்க அப்படின்னு. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம பெரும்பாலும் அவர்கள் பேரை பயன்படுத்துறது இல்லை, பேரை பயன்படுத்துகிற அளவுக்கு அவங்க தகுதியான நபர்களும் இல்லை, அதனால நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஆனா அவங்க சொல்றது பூரா பாதியில தொண்ணூறு சதவீதம் பொய் தான் இருக்கும். டேபிள் ஒர்க் பண்ணுவாங்க. நான் செய்தியாளராக கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல இருக்கேன். அந்த முப்பது வருஷ அனுபவத்தின் அடிப்படையில சொல்றேன். நேரடியாக களத்துக்கு போய் செய்திகள் சேகரிக்கிறதை விட ஒரு தகவல் கிடைச்சிட்டா போதும், டேபிள்ல உட்காந்து கட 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 கடன்னு பத்து பக்கத்துக்கு வந்து அதை செய்தியா மாற்றக்கூடிய திறமை நிறைய பேருக்கு இருக்கும். அதெல்லாம் எழுத்து திறமை, டேபிள் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த டேபிள் ஒர்க்கு தெரிந்தவர்களுக்கு அடிப்படையில் அங்க பிராக்டிக்கலா என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த சூழல் என்ன, எப்படிப்பட்ட சூழ்நிலை, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியாது.
அவங்க எப்பவுமே வந்து தாங்க நினைக்கிற விஷயமெல்லாம் அங்க நடந்த மாதிரியே கற்பனை உலகத்திலே வாழக்கூடியவர்கள். அப்படி கற்பனை உலகத்திலே வாழக்கூடியவர்களுக்கு நெஜம் வரும்போது, நெஜம் அவங்க மூஞ்சில திருப்பி அடிக்கும் போது அவங்களால அதை தாங்க முடியாது. ஐயோ நம்மளை அடிச்சிட்டாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக பொங்குவாங்க, கொந்தளிப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இப்போ பலரும் தங்களை ஒரு பெரிய பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது அரசியல் ரீதியாகவும் நிறைய பேர் இருக்காங்க, சினிமாவிலையும் நிறைய பேர் இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ வந்து சமீபத்துல ஒரு நடிகர் குறித்து பேசி சர்ச்சையில மாட்டி அந்த நடிகர் வந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி இன்னைக்கு அவருக்கு வந்து துபாயில வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனம் வந்து அதை வழக்கமா வந்து ஒரு அமைப்பு வந்து அவருக்கு வந்து சிறந்த நடிகருக்கான விருது கொடுத்து, இந்த நடிகரை தான் வந்து உனக்கு நடிப்பே வராது ஒரு குப்பைன்னு சொன்ன அந்த நடிகருக்கு தான் சிறந்த நடிகருக்கான விருது கொடுத்து பரபரப்பான ஒரு விஷயங்கள்லாம் ஓடிச்சு. அது வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவுக்குள்ளேயே பெரிய பெரிய அக்னியா எங்க பார்த்தாலும் எரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்ப அதே நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் வந்து அவங்க போற போக்கில் இந்த பொய் தானே அடிக்க அள்ளி விடுவாங்க. ஆனா பொய் அள்ளி விடுறோம்னு தெரிஞ்சதுனாலதான் என்னமோ தெரியாத கேமரா பார்த்தே பேச மாட்டாங்க. கேமரா பார்த்தே பேசுற பழக்கம் அவங்களுக்கு இல்லை. என்னன்னா பேசுறது பூரா பொய்ன்னு தெரியும்ல, அதனால அதை பார்த்து ஏன் பேசுவானு மற்றவங்களை பார்த்தே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து ஒரு தகவலை அள்ளி விட்டுருக்காங்க. அதுவும் இந்த நான் சொன்ன இல்லையா, நடிகை சிம்ரன் குறித்து ஒரு தகவல் அள்ளி விட்டுருக்காங்க. ஏதோ இவங்களே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி. இது சொல்லணும்னா ஒண்ணு vijay சொல்லணும், இல்ல சிம்ரன் சொல்லணும். என்ன மேட்ரு அப்படின்னா, vijay கிட்ட சிம்ரன் போயிட்டு ஏதோ கால் ஷீட் கேட்ட மாதிரியும், எனக்கு ஒரு நீங்க படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட மாதிரியும், நான் கடைசியா ஒரு படம் தான் பண்ண போறேன் அறுபத்தொன்பது, அந்த படத்தை தான் அவங்க கேட்டாங்க போல இருக்கு, அதுக்கு vijay வந்து சிம்ரனுக்கு அட்வைஸ் சொன்ன மாதிரியும், படம்லாம் நடிக்க வேணாம், படம்லாம் எடுக்க வேணாம், தயாரிக்க வேணாம், நீ பாட்டு ஏதோ ஒரு விஷயத்தோட இருக்க, அப்படியே நீ வந்து நல்லா டெவலப் ஆகி போயிருமா, இதுக்குள்ளெல்லாம் வராதன்னு சொல்லி vijay வந்து சிம்ரனுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புனதாகவும், அதை வந்து இவங்க பக்கத்துல இருந்து அப்படியே ஒட்டு கேட்ட மாதிரியோ இல்ல பக்கத்துல இருந்து இவங்க கேட்டுக்கிட்ட மாதிரியோ, என்னமா புருடா அள்ளி விட்டீங்கடா அப்பா சாமிகளா, எங்கேந்திரா இப்படிலாம் அள்ளி எடுக்கிறீங்கன்னே தெரியல எனக்கு. சரி, இந்த மாதிரி ஒரு தகவலை அவங்க சொன்ன போய் இது வழக்கம் போல இப்ப பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியும், இவங்க பேசுறது பூரா புருடா, அந்த நேரத்துக்கு கேட்டு சிரிச்சு போயிடுவாண்டான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு கடந்து போயிடுவாங்க. சில பேர் சீரியஸா அதை எடுத்துக்கிட்டு ஒருவேளை இது உண்மை இருக்கும் போல இருக்கு, பார் என் தலைமை எவ்வளவு பெரிய அட்வைஸை பண்ணி அனுப்பியிருக்கான், ஒரு நடிகைக்கு வந்து ஆபத்துல மாட்டிக்க கூடாது, பணத்தை போட்டு நஷ்டம் அடையக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக அவங்க வந்து அவங்களை காப்பாத்தி விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே தளபதி வாழ்கன்னு புகழ் பரப்பிக்கிட்டு திரியிற ஒரு கூட்டமும் இருக்கதான் செய்யுது. தற்கொலை கூட்டம் உண்மையில விசாரிக்காது, இப்படி ஒரு கூட்டம் இருக்கதான் செய்யுது. இந்த மாதிரி வந்து இவர் சொன்னதா ஒரு பொய்யை பரப்பி விட்டாங்க. பொய் தான், ஏன்னா இப்போ பொய்ன்னு வெளிச்சத்துக்கு வந்துருச்சே. அந்த அம்மா சொல்லிருச்சு சிம்ரன், இந்த மாதிரி ஒரு சம்பவமே கிடையாது, நான் யாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் நான் வந்து பணியாற்றி இருக்கேன், எனக்கு இப்ப வேலை வெட்டிலாம் இல்லாமலாம் கிடையாது, நான் உச்ச நடிகர்கள் அவ்வளவு பேரோட பழகிட்டு அவரோ அவ்வளவு பேரோட நடிச்சு முடிச்சுட்டு நான் இப்ப ஜாலியா என்னுடைய வாழ்க்கை என்ன அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கேன். என் நான் வந்து பெண், என்னுடைய பெண்ணுக்கான எல்லை என்னன்னு எனக்கு தெரியும், நான் எதையும் என்னுடைய பேரை வச்சு அட்வான்டேஜ் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பல கருத்துக்களை சொல்லி வார்த்தை செருப்படுத்தி வீசியிருக்கு. இந்த மாதிரி வதந்தியை பரப்பி அள்ளி விட்ட கேசுகளுக்கு வார்த்தை செருப்பாலே பொழந்து கட்டியிருக்கு சிம்ரன் அவர்கள். அதோடு மட்டும் சொல்லல, எனக்கு சுயமரியாதை இருக்கு, சுயமரியாதையோட வந்து ஸ்டாப்னு சொல்லி நிறுத்த சொல்றேன். இனிமே இந்த மாதிரி தேவையில்லாத வதந்திகளை யாரும் பரப்பக்கூடாது. அவங்க மரியாதையை என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்படி என் பேரை அவங்க எப்படி பயன்படுத்தலாம்? இவ்வளவு காலம் என் பேரை வந்து பலரோட நீங்க வந்து வச்சு கிசு கிசுத்த போது கூட நான் அதை பெருசா கண்டுகிட்டதே கிடையாது. இனிமேலும் அப்படிலாம் சும்மா இருக்க மாட்டேன், நான் வச்சு செஞ்சிருவேன், நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன்ற மாதிரி சொல்லாம ரொம்ப தெளிவா புட்டு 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 வச்சு வெளுத்திருக்காங்க சிம்ரன் அவர்கள். ஆனாலும் இவர்களுக்கு சூடு சொன்னாலாம் வரவே வராதுங்க, தொடச்சி போட்டு தான் போவாங்க. ஏன்னா இவங்க பழக்கமே அப்படிதானே, ஏதாவது ஒண்ணு போட்டு கொளுத்தி இவங்க தங்களை குளிர்காய்ச்சிப்பாங்க தவிர மற்றபடி வந்து இதுல எந்த அளவுக்கு எள்ளல் உண்மையே இருக்காது. பெரும்பாலும் பாத்தீங்களா, இப்போ நீங்க இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க நீங்க உங்க நண்பரோட ஏதோ ஒரு விஷயம் பேசுறீங்கன்னு வச்சுங்களேன், தனியா நீங்க மட்டும் தான் இருக்கீங்க இல்லையா, இல்ல உங்களோட யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு வச்சுங்களேன். அப்ப நீங்க பேசுற விஷயம் உங்களுக்கும் அந்த நண்பருக்கும் மட்டும் தான் தெரியும், இல்ல உங்களோட இருந்த யாரோ ஒருத்தருக்கு தெரியும். ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, ஒண்ணு நீங்க தான் அந்த செய்தியை வெளியே சொல்லியிருக்கணும், இல்ல உங்க நண்பர் சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டு பேர் சொல்லாம அந்த செய்தி வெளியில வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது vijay அட்வைஸ் பண்ணாருன்ற தகவலை இந்த கும்பலுக்கு யார் சொன்னது? அது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும். அட்வைஸ் பண்ணாருன்ற தகவல் இருக்கும்போது சிம்ரன் போய் கேட்டாங்க அப்படின்ற தகவலை யார் சொன்னது? ஒண்ணு சொல்லியிருந்தா vijay சொல்லியிருக்கணும், அப்படிதானே? அப்ப விஜய்க்கு வேற வேலையே கிடையாது. பொழுதன்னைக்கு காலையில ஏஞ்சவொடனே அட்டண்டன்ஸ் பார்த்து, அப்பா இந்த கும்பலுக்கு போனை போடு, இவங்க தான் நம்மளை பத்தி அள்ளி தூக்கி விட்டுட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு போன் போட்டு இன்னைக்கு யார் யார் வந்தாங்க, என்னென்ன பேசினாங்கப்பா, இவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்லியிருக்கேன், என்னென்ன ரிப்ளை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சார்ட் ரிப்போர்ட் பண்ணி கொடுத்துருப்பா, அவங்க வழக்கம் போல வந்து அவங்க கூவிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொன்னார் அவங்க கிட்ட. எதுக்கு இந்த மாதிரி அள்ளி விடுறது? சரி அள்ளி தான் விட்டீங்களே, அது கொஞ்ச நாள் கூட ஆகலையே, ஒரு சில மணி நாள்கள்ல உங்க கதை வந்து நாரி போச்சே. நீங்க சொன்ன உடனே அந்த அம்மா பொங்கி வந்து பதில் சொல்லிருச்சே, இதெல்லாம் தேவையில்லை, மரியாதையா மன்னிப்புகள்னு சொல்லிடுச்சு. இப்ப என்ன பண்ணுவீங்க இதை மாத்துறதுக்கு? அதுதாங்க எப்பவுமே உண்மை பேசுனீங்கன்னா அது உண்மை பத்து வருஷம் ஆனாலும் உண்மை என்னைக்கு என்ன பேசுனீங்க ஞாபகம் இருக்கும். பொய் சொன்னீங்கன்னா நேத்து என்ன சொன்னீங்கன்னு மறந்து போயிருமே. இன்னைக்கு கேட்டீங்கன்னா நேத்து வேற சொல்லியிருப்பீங்க, அந்த பச்சை கலர்ல அவன் வந்து அந்த பாட்டில் எடுத்து இதை வச்சாங்க, ஆஹ் இன்னைக்கு வந்து சிவப்பு கலர்ல இருக்க அந்த பாட்டில் எடுத்து இதுல வச்சாங்க அப்படின்னு. ஏன்னா அது பச்சை கலர்னு நேத்து சொன்னது பொய். உண்மையிலே நீங்க அது வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா அது உண்மை சொல்லியிருப்பீங்க, ஒரே கலரா தான் இருந்திருக்கும் மண்டைக்குள்ள. இப்படி உங்களுடைய புத்தி பூரா இப்படிதான் இருக்கு. சினிமாவே தமிழ் சினிமாவுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சினிமாவிலேயே பல பொய்களை அள்ளி விட்டுக்கிட்டு உங்களுக்கான ஒரு ஒரு விஷயத்தை நீங்க வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, என்ன கர்மமோ நீ பண்றீங்க, அதுக்குள்ள நம்ம வர்றதும் கிடையாது, அதை பத்தி பேசுறதும் கிடையாது. இப்ப இந்த இணையம் முழுக்க இது ஒரு பரபரப்பா போயிட்டு இருக்கும்போது இது என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிய வேணாமா? அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொன்னேன். அவர்கள் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சிம்ரனை சிம்ரன்னே சொல்லிட்டேன். இந்த கதையை வந்து எனக்கு படமணி தான் சொன்னது வந்து vijay கிட்ட தான் கதை கேட்டாங்க, போய் இவங்க வந்து கருத்து கேட்டாத சொன்ன விஷயம். ஸோ விஜய்க்கும் சிம்ரனுக்கும் அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்பது vijay சொல்லலை, ஆனா சிம்ரன் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுடைய எக்ஸ் பாலத்தை அந்த பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாளைக்கு முன்னாடியே அவங்க ஒரு பெரிய பதிவு போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நீ எல்லாம் வந்து நான் அந்த மாதிரி என்னுடைய பேரை தேவையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு போட்டு செம வெளு வெளுத்திருக்காங்க. இதுக்கு என்ன இவங்க இவங்க கிட்ட இருந்து பதில் வரும்னு தெரியாது. இதற்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆஹா நம்ம சொன்ன கருத்து இவங்க வந்தமா வந்து மாற்று கருத்து சொல்லிச்ச விடாதடா புடிடா, இனிமே சிம்ரன் மீது அட்டாக் தாங்குவோம். ஏன்னா இந்த கும்பலுக்கு எப்படி தெரியுமா, நீங்க கேட்கறத செய்யலைன்னா உடனே டபக்குன்னு அடி பின்னி எடுப்பாங்க. கேட்கறது செய்யலைன்னா இவங்க சொல்றதை நம்பிடணும், இவங்க சொன்னா உண்மையா இருக்கணும். அப்படி உண்மையை நம்பிட்டு நீங்க பாட்டு கம்முன்னு பம்மி பதுங்கிட்டீங்கன்னா அவங்க மேல பாய மாட்டாங்க. நீங்க ஏத்து கேள்வி கேட்டீங்கன்னா உடனே வச்சு செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. நீங்க உதாரணத்துக்கு எடுத்து பாருங்களேன், சிவகார்த்திகேயனை டார்கெட் பண்ணிட்டே இருப்பாங்க. எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், எல்லா இடங்களிலும் இவங்க இவங்க பேசுற சேனல்ல மட்டும் கிடையாதுங்க, இவங்க தொடர்ந்து பேசுற எந்த எந்த சேனல்ல போய் பேசினாலும் எந்த சந்தர்ப்பம் கிடைச்சாலும் சிவகார்த்திகேயனை வெளுப்பாங்க. அதுல உண்மை இருக்கா இல்லையானு தெரியாது. அவங்க டார்கெட் சிவகார்த்திகேயனை பத்தி ஏதாவது தப்பா பேசிட்டே இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, யோகி பாபு இப்ப புழக்க ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன காரணம் தெரியல. அது ஏற்கனவே அவர் சொன்ன ஒரு விஷயம் ஊரே காரி துப்பிருச்சு இல்லையா, அதுல வந்து போற வரவெல்லாம் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணா இவங்கள, அதுல அடிபட்டு செம்ம அடி வாங்கினதுல வலி இன்னும் இருக்கும் போல இருக்கு. அதனால நம்ம யோகி பாபா வெளுவன்னு வெளுக்கிறாங்க. ஆனா அவர் அதை பத்தி எல்லாம் கவலையே படுறதில்ல, எப்பவுமே லெப்ட் ஹேண்ட் டீல் தான், ரைட்ல கூட டீல் பண்றது இல்ல, லெப்ட் ஹேண்ட்லயே டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அடுத்து சூரி, ஒரு காலத்துல சூரி ஏதோ நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் திடீர்னு பார்த்தா சூரியும் உலக்க வெளுக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன காரணம்னு தெரியல. ஆஹ் அது மாதிரி நிறைய அது ஒரு லிஸ்டே இருக்கு. அது நம்ம இன்னொரு நாள் நம்ம அது தேவைப்பட்டால் அது சம்மந்தமா பேசுவோம், இல்லைன்னா தேவையில்லை நமக்கு. ஸோ அதனால சிம்ரனுக்கு சிம்ரன் குறித்து பேசிய பேச்சுக்கு சிம்ரனே பதிலடி கொடுத்துட்டாங்க. அந்த பதிலடிக்கு என்ன எதிர்வினை வரப்போகுது? ஏன்னா உண்மை இருந்தால் தான் எதிர்வினை வரும். அந்த அம்மா என்கிட்ட உண்மை இருக்குன்னு நான் வந்து யார்கிட்டையும் போய் எதுவும் கேட்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை, எனக்கு அது தேவையே இல்லைன்ட்டாங்க. இந்த படம் தயாரிக்கணும், என்னை எனக்கு நீ கடைசி படம் பண்ணி கொடுன்னு சொல்லி போய் என் பேர் அட்வான்டேஜ் எல்லாம் பயன்படுத்தவே மாட்டேன்ட்டாங்க. இதை விட செருப்படி என்ன வேண்டி கிடக்கு? இது மாதிரி பல பொய்களை இந்த கும்பல் அழு அவுத்து விட்ட கதையெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஓகே, அதாவது அது போன போன முறை வந்து யோகி பாபு கிட்ட லெஃப்ட் ஹேண்ட் டீலிங்கு, வார்த்தை வார்த்தையில அடி வாங்கினது. இந்த முறை வந்து சிம்ரன். சரி, வார வாரம் அது போன வாரம், இது இந்த வாரம், போன வாரம் யோகி பாபு, இந்த வாரம் சிம்ரன். சரி, அடுத்த வாரம் என்னன்றதை அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்ப இன்னொரு பதிவு, இந்த பதிவு வந்து இணையம் முழுக்க வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்கு. இந்த பதிவை போட்டிருக்கிறது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான இயக்குனர், ஆஹ் ரொம்பவே பயங்கரமான ஒரு பெரிய மெகா ஹிட்டு கொடுத்த இயக்குனர். அவர் அந்த பதிவை போட்டு பயங்கரமா கொந்தளிச்சிருக்காரு, கோவப்பட்டிருக்காரு. சட்ட நடவடிக்கை எடுப்பேன், சிம்ரனாவது வந்து மரியாதையா மன்னிப்பு கேளுன்னு தான் சொன்னாங்க. இப்ப இவர் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்பேன், நான் சொல்றதை தயவுசெய்து நீங்க கேளுங்க, கதையை திருடாதீங்க, அடுத்தவங்க உழைப்பு அறிவை திருடாதீங்க, அது எப்படி நீங்க வந்து எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா காட்டமா கொந்தளிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவங்களும் அவரும் வந்து யார் பேரையும் போடல. எப்படி சிம்ரன் வந்து யார் பேரையும் போடாம போட்டா அது பார்த்தவொடனே தெரிஞ்சிச்சு யாருக்குன்னு சொல்லிட்டு. அது அதனாலதான் நாமளும் யார் பேரையும் சொல்லாம சொல்லிட்டோம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இயக்குனர் shankar இருக்கார்ல, பிரம்மாண்ட இயக்குனர், இவரு கொந்தளிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காரு எக்ஸ் வலைத்தளத்துல. இவர் ஏன்டா கொந்தளிச்சு பதிவு போட்டிருக்காருன்னா, அதுல தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. சமீபத்துல வந்து ஒரு திரைப்படத்தினுடைய டீசர் ட்ரைலர் வெளியாயிருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா நான் வந்து நம்ம எம்பி, மதுரையினுடைய எம்பியா இருக்கிற வெங்கடேசன் அவர் எழுதின ஒரு நாவல், vvelpari நாவலினுடைய காப்புரிமையை அடுத்த படத்திற்காக அவர்கிட்ட வந்து நான் வாங்கி வச்சிருக்கேன், சட்டப்படி ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். அந்த கதையினுடைய பல்வேறு விஷயங்கள் வந்து இப்போ வெளி வந்திருக்கிற ஒரு படத்தினுடைய டீசர்ல ட்ரெய்லர்ல நான் பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன். எந்த முன் அனுமதியும் பெறாம, எந்த விதமான அடிப்படை ஆஹ் விஷயங்களும் தெரியாம நீங்க வந்து உங்க சௌரியத்துக்கு ஒரு படத்துல வச்சீங்கன்னா அதையெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, அனுமதிக்கவே முடியாது. அதனால தயவு செய்து நீங்களா அந்த விஷயத்தை எடுத்துருங்க, இல்லைன்னா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த நான் ஏன்னா நான் காப்புரிமை வாங்கி வச்சிருக்கேன். ஒண்ணு அந்த அந்த அதை எழுதியவர் வந்து அதை கேட்கணும். அவர் கேட்க தவறிட்டாலும் இல்லை அவர் கேட்க விட்டு விட்டாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் கேட்பேன். ஏன்னா நான் அதனுடைய காப்புரிமை வாங்கி வச்சதுனால நான் கண்டிப்பா கேட்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கொந்தளிச்சிருக்காரு இயக்குனர் shankar. ஏன்னா இந்தியன் டூல அவர் வாங்கின அடி அப்படி. ஏன்னா அதற்காக ரொம்ப வருஷம் உழைச்சி பயங்கரமா மெனக்கெட்டு ஒரு கதையை பண்ணி மக்கள்கிட்ட கொடுத்தா அந்த மக்கள் வந்து அதை வந்து தூ அப்படியே தூக்கி போட்டு இதெல்லாம் ஒரு படமா, என்ன படம் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டாங்க. அடுத்தது கேம் சேஞ்சருக்காக வெயிட் பண்றாரு, அது முடிஞ்சிச்சு, ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அடுத்த படம் ஒன்று பண்ண போறாரு. அந்த படம் தான் வந்து இந்த vvelpari அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்காக திரைக்கதை அமைக்கிற வேலையில அவர் பயங்கர பிஸியா இருக்காரு. இப்போ அந்த வேல்பாரியினுடைய கதையிலிருந்து மிக முக்கியமான காட்சிகள்லாம் இந்த படத்துல வந்துருச்சுன்றாங்க. எந்த படம், இந்த படம் இந்த படம்னு பேசுறீங்க, ட்ரெய்லர்ன்றீங்களே தவிர எந்த படம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்னு கேக்குறீங்களா? அதுதாங்க அவரே சொல்லலையே, அப்புறம் நம்ம ஏங்க அதை போய் சொல்லுவானே? ஆனா ஒண்ணு, இன்னைக்கு வந்த படம் வந்து இன்னைக்கு டீசர் வெளியான படம் ஒரு படம் தாங்க. அது என்ன படம் அப்படின்னா தேவரான்னு ஒரு படங்க. அந்த படம் வந்து அந்த படத்தினுடைய ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அது வந்து சென்னையில நடந்துச்சு. சென்னையில ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல்ல அந்த விஷயம் நடந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பிரஸ் மீட் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லாம் கிடையாது, அது பிரஸ் மீட்னு வச்சிருந்தாங்க. அங்க பிரஸ் மீட்னு சொல்லி பத்திரிகையாளர்லாம் உள்ள போலான்னு பார்த்தா அங்க உள்ள இடமே இல்லை. உள்ள ஏற்கனவே பயங்கர காட்டு கூச்சல். அதெல்லாம் அங்க மைக்கு பிடிச்சி என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, என்ன பேசுனாலும் காதுல விழாது, பூரா ஒரே கத்தல். நம்ம கொஞ்சம் காதை கொடுத்து கேட்டு கேட்டோம், என்னடா கத்துறானுங்க, இது நமக்கு புரியவே இல்லையே, இது இது தமிழ் மாதிரி தெரியலையேன்னு சொல்லி உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா பூரா தெலுங்கு.
தெலுங்கு ரசிகர்களை உள்ள மொத்தமா இறக்கி விட்டாங்க. சென்னையிலங்க, சென்னையில ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல, ஸ்டார் ஹோட்டல்ல இது பிரஸ் மீட்டுன்னு சொல்லி வந்து ஒரு மீட்டிங் நடத்தி விட்டு மொத்த கும்பலையும் இறக்கி விட்டாங்க. இதுல பவுன்சர்ஸ் வேற. இந்த பவுன்சர் அட்டகாசம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. இவங்களை எவன் கூப்பிட்டானே தெரியல, அங்க யாரே கிடையாதுங்க. நீங்க ஒரு ஆர்டிஸ்ட் வராங்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற, ரசிகர்கள் வருகிற இடத்துல நீ பாதுகாப்பு கொடுக்கலாம். பத்திரிகையாளர் வர இடத்துல உனக்கு என்ன வேலை? யார் பத்திரிகையாளர்னு அந்த நடத்த நிகழ்ச்சி நடத்துறவங்களுக்கு தெரியும். அவங்க தான் அழைக்கிறாங்க, அவங்க தான் கூப்பிடுறாங்க. இத்தனைக்கும் ஐந்து நட்சத்திர ஹோட்டல் நடக்குது அது. அந்த நட்சத்திர ஹோட்டல்ல சும்மா ரோட்ல போறவங்களாம் மேலே ஏறி உள்ள வந்துட முடியாது. நிகழ்ச்சி அரங்குக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஐம்பது கேள்வி கேட்பாங்க. கார் வந்தா செக் பண்ணி தான் அனுப்புவான், பைக் வந்தா செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்புறம் தேவையில்லாத ஆட்கள் உள்ள வந்துட முடியாது. ஆனா இந்த பவுன்சரை வச்சு நிகழ்ச்சி நடத்துற எல்லாருக்குமே உங்களுக்கு கொஞ்சமாவது காமன் சென்ஸோட இருக்கணும். நீங்க அவர்களை எதற்கு அழைக்கிறீங்கன்னு முதல்ல பாத்துக்கணும். பத்திரிகையாளர்கள் தயவுசெய்து சொல்றேன், பத்திரிகையாளர்கள் நிகழ்ச்சி நடத்தும் போது இல்ல பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது பவுன்சர்லாம் வச்சுட்டு வராதீங்க. அப்படி பவுன்சர் வச்சுட்டு நடத்தணும்னா அப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தாதீங்க. இங்க வந்து நீங்க பத்திரிகையாளர்களை தாண்டி நீங்க ரசிகர்களாவே எல்லாரும் நினைக்கிறீங்க போல இருக்கு. அதுதான், அதனாலதான் இந்த கேவலம் நடக்குது. அங்கேயும் அந்த மாதிரி ஏழரை நடந்துச்சு, பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சு, பத்திரிகையாளர்களும் பவுன்சர்களும் பயங்கரமான பஞ்சாயத்து நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். அது ஒரு பக்கம் கடந்துட்டு போகுது. அந்த ரசிகர்கள் கூட்டத்தினால அந்த அந்த காட்டு கூச்சல் போடுறதுனால அவங்க என்ன பேசுறதுன்னு தெரியல. இதுல வேற கொடுமை என்னன்னா, எனக்கு பிளைட் இருக்கு, பத்து நிமிஷத்துல நான் ஏர்போர்ட் போகணும்னு சொல்லிட்டு அந்த கதாநாயகன் வந்து தெரிச்சு ஓடி போயிட்டார். அந்த படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து ஹைதராபாத்ல இன்னைக்கு நடக்கிறதா இருந்துச்சு. அதுக்காக ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல், அங்கேயும் ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல பயங்கரமா ஒரு செட்டு கிட்ட எல்லாம் போட்டு ரசிகர்களுக்கெல்லாம் அவங்க வந்து முறையான அழைப்பு கொடுத்தாங்களா என்ன கன்றாவிலன்னு தெரியாதுங்க. அந்த அந்த ரசிகர்கள் தான் தற்குறி ரசிகர்களா இருக்கிறாங்க போல இருக்கு. மொத்தமாவே இங்கேயும் இருக்கு ஒரு கூட்டம், தமிழ்லயும் அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. அங்க வந்து ஒரு நூறு பேர் வாரான்னு சொன்னா அங்க ஆயிரம் பேர் வந்துட்டான் போல இருக்கு. அந்த நூறு பேர் அரங்க உட்காரக்கூடிய இடத்துல வந்து ஒரு இருநூறு பேர் உட்காரலாம், அப்படி இடுக்கி நறுக்கி இறுக்கி உட்காரலாம். ஆயிரம் பேர் வந்துட்டா என்ன நடக்கும்? தள்ளு முள்ளாகி போச்சு. அந்த ஹோட்டலுடைய கண்ணாடிகள்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, சேர்லாம் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. என்ன காரணம்னா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. எவ்வளவோ சொல்லி பார்த்தும் கேட்கவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், இனிமே அந்த ஈவெண்ட் நடத்தணும்னா நிச்சயமா அந்த ஹோட்டலே சூறையாடிடுவாங்க, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கேன்சல் செய்யப்படுதுன்னு அதை வந்து தள்ளி விட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே இன்னும் கொந்தளிச்சு ரசிகர்கள், வந்த ரசிகர்கள்லாம் கையில கிடைச்சதால எடுத்து அந்த அது ஏன்னா நட்சத்திர ஹோட்டல்ல பெரும்பாலும் எல்லா டோரும் கண்ணாடியில தான் அப்படியே அழகுபடுத்தி வச்சிருப்பாங்க. அப்படியே போர்க்களம் மாதிரி ஆயிடுச்சு அந்த ஹோட்டல்ன்றாங்க. அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. சில வீடியோக்கள்லாம் இணையத்துல வைரல் ஆயிருக்கு. அந்த மாதிரி வந்து பெரிய ரணகளமே அங்க நடந்திருக்கு. அந்த படத்தினுடைய, அந்த தேவரா படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் தான் வந்திருக்கு, ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பல காட்சிகள் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த காலகட்டத்துல கடல்ல கடல்ல வந்து வந்து போற மாதிரியும் பழைய காலத்து பீரியட் பிலிம் மாதிரிலாம் அதெல்லாம் இருந்தோடனே shankar, இயக்குனர் shankar சொன்ன vvelpari யினுடைய அந்த தாக்கம் தேவராவில போய் அது வந்து அடிச்சிருக்குமோ? ஏன்னா இன்று வெளியான டீசர் அப்படின்னு சொல்ற சொல்றாரு இல்லையா, சமீபத்துல வெளியான டீசர்னு. சமீபத்துல வெளியான டீசர்னா அது இந்த படமா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, வேற படமா இருக்க வாய தெரியல எனக்கு. ஆனா இதே நேரத்துல இன்னும் சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல இல்லைங்க அவர் வந்து இது மட்டும் சொல்லலைங்க, அவர் கங்குவாவையும் சொல்றாரு அப்படின்னு. கங்குவா அதெல்லாம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு டீசர்லாம், அது முன்னாடி தெரிஞ்சிருச்சு. வேல்பாரியினுடைய டிசைன் அந்த கதை படிச்சவங்களுக்கு தெரியும், அந்த டிசைனுக்கும் இவ கங்குவாவுடைய விஷயத்துக்கும் சம்பந்தமே இருக்கிற மாதிரி தெரியல. இது முழுக்க முழுக்க இந்த படம் இப்ப தேவரா இருக்கு இல்லையா, தேவராவில வந்த விஷயங்கள் மட்டும்தான் இதோட ரிலேட்டடா ஒத்து போற மாதிரி இருக்கு. ஆஹ் shankar என்ன பண்ண போறாரு, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க போறாரா, என்ன செய்ய போறாரு அப்படின்னு தெரியல, பொறுத்திருப்போம். அப்பதான் வந்து அதற்கு என்ன முடிவு கிடைக்கும் அப்படின்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தாங்க, நீங்க வந்து காசு பணத்தை திருடிட்டவனுக்கு கூட ஏதோ பசியால் திருடிட்டான், உணவை திருடிட்டா பசியால திருடிட்டான்னு சொல்லுவாங்க. காசு பணத்தை திருடிட்டான்னா அவன்கிட்ட இல்ல அதனால திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட அவனை சில பேர் மன்னித்து விடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆக்சுவலா திருட்டே தப்பு தான், அதுக்கு என்னடா பெரிய விளக்கன்னா மன்னிப்பு வேண்டி கிடக்குன்னு கேக்குறீங்களா, அது தப்பு. ஆனா அதை விட மிக கொடூரமான விஷயம் என்னன்னா அந்த அறிவு திருட்டு. இந்த அறிவை திருடுற யாரா இருந்தாலும் அவங்க ரொம்ப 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 ஆபத்தானவர்கள். ஏன்னா அவங்ககிட்ட அது இல்லை, அந்த அறிவு அவங்ககிட்ட இல்லாதனாலதான் யாரோ எழுதிய எழுத்தை வந்து திருடிட்டு போறாங்க. இப்ப திருட்டு கதையில படம் எடுத்து பேர் வாங்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல முடியும்? இப்ப shankar வந்து எவ்வளவு அந்த வலியோட பேசியிருக்காருன்னா, அந்த vvelpari நாவல் அவ்வளவு அவ்வளவு தூரம் அவரை வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கதையை எடுத்தா அந்த படம் இன்டர்நேஷனல் லெவல்ல நமக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுக்கணும்னு அவர் நினைச்சிருக்கலாம். அவர் என்ன மாதிரியான பிரம்மாண்டத்தை யோசித்து வச்சிருக்கான்னு தெரியல. அவர் சொல்லும் போதே அந்த அறிக்கையில என்ன குறிப்பிட்டு சொல்றாருன்னா, அது வெப் சீரியஸாகவோ திரைப்படமாகவோ இந்த இந்த கதையினுடைய அந்த காட்சிகள்ல இருந்து அதுல இருந்து எந்த காட்சியை நீங்க பயன்படுத்தி நினைத்திருந்தாலும் பயன்படுத்தி இருந்தாலும் தயவு செய்து எடுத்துருங்க, இல்லைன்னா சட்ட நடவடிக்கை போவேன்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டி இருக்காரு. பொறுத்திருப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்ப வந்து தமிழ் திரையுலகம் சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் யார் பேசினாலும் அவங்கள வெளுக்கிறதுக்கு ஒரு டீம் தயாராகிட்டு இருக்கு. இது வதந்தி பரப்புறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இதையும் இதோட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரோஹிணி இருக்காங்களே, நடிகை ரோஹிணி வந்து ஒரு மருத்துவர் மருத்துவர் வந்து அவதூறா தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, நடிகைகள் குறித்து ரொம்ப கேவலமா பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு, அவர் உடனே மன்னிப்பு கேட்டுட்டாரு அந்த மருத்துவர். அப்புறம் இன்னொரு நடிகர் மேல வந்து அது அவர் வந்து அடிக்கடி அவரும் வந்து நிறைய யூடியூப்ல பேசக்கூடியவர், அவர் மீது வந்து வழக்கு புகார் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இப்ப நிறைய முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அதனால தமிழ் திரையுலகம் ஒரு பரபரப்பான கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நாங்க இதை வந்து நகர்த்த விடாம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த விடாம ஸ்ட்ரைக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சைலண்டா ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் வந்து இன்னி வந்து வெளியில வருங்க. அதோட சேர்ந்து படம் ரிலீஸ்க்கு வர பெரிய பெரிய பிரம்மாண்ட படங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்னென்ன நடக்குதுன்றதை நம்ம அப்பப்ப நம்ம சந்திக்கும் போது பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.